ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவர முனையே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுருவே நம. இன்று திருப்பாவை 14வது பாட்டான உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவி என்ற பாசுரத்தை நாம் அனுபவிக்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் படி உரைவெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோரெம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் படிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேல் ஒரெம்பாவாய். இதுக்கு இந்த பாசுரத்தை எதுக்கு ரெண்டு தடவை பாடினேன்னா, நாணாதாய் நாவுடையாய் செம்பல் கொடிக்கூரை இதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய வார்த்தைகளான விஷயங்கள். அதாவது ஒரு தோழி உன்னை வந்து நான் கூப்பிட்றேன் அப்படின்ட்டு வாக்குறுதி கொடுத்த தோழியானவள் அந்த வாக்கை மறந்து தூங்குகின்றாள். அவர் தூங்கிச்சு என்ன செய்கிறா அப்படின்னாக்க சொல்கிற அம்மா முதல் முதல் அந்த எழுப்புறாளும் தோழிப்பா சொல்கிறத பாரும்மா, நீ நாளைக்கு வந்து நாளை காலம்பரம் 4:55க்கு வந்து நீ எழுப்புற, வீட்டில் ரெடியாக இருப்பேன், ரெடியாக இருக்கும்னு சொன்னேன், உன்னை எழுப்புறதுக்காக வந்து நிற்பேன், கவலையப்படாத சொன்னீங்க. நீ வந்து சொன்னபடிக்கு எப்பேற்பட்டவனே பரிபூர்ணமானவள் அப்படின்ட்டு வாக்கு நா உடையாய் அப்படின்னா வாக்கு இனிமையுடைய பரிபூர்ணமானவளே, நீ எங்களை முன்னாடி ஆற்றுக்கு வந்து எழுப்புன்னு சொன்ன, எங்களை கிரகத்தை வந்து எழுப்பு 4:55க்கெல்லாம் வந்துடுறேன்னு 4:55 ஆச்சு, 5 மணியாச்சு, 5:15 ஆச்சு, 5:30 ஆச்சு, 5:15 அப்புறம் எங்களை மாதிரி காத்துருக்க முடியாது, 5:15க்கு அப்புறம்ட்டு நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். நீ வாயால் எங்களை அழுப்புற சொன்ன வார்த்தையை நான் நிறைவேற்றவில்லையே என்ற அந்த வெக்கம் கூட படாமல் இருக்கியே நீ. ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பாஷணை தோழிகள்லாம் பேசிப்பா இல்லையா, ஏன்னா வெக்கமாக இல்லை, நீ வந்து இப்படி சொன்னீங்க செய்ய வேண்டாமாங்கிற மாதிரி தோழிகளுக்குள்ள சம்பாஷணை. இது வந்து பெருசாக பெரு சண்டைகள் ஒருத்தர் ஒருத்தர் ஏசுவதாக நினைத்து கொள்ளக்கூடாது. அதாவது எப்படி பொழுது விடுந்திருக்குன்னா, உங்கள் பழக்கடை தோட்டத்தில் இருக்கு இல்லையா, அந்த தோட்டத்தில் வந்து இருக்கிற செங்கழுநீர் வாய் நிகழ்ந்தோன்னா செவ்வல்லி பூவானது மலர்ந்து மலர ஆரம்பித்து விட்டது. செங்கழுநீர் பூவானது.
அவ செங்கழுநீர் பூ மலர்ந்து ஆரம்பித்து விட்டவுடன் பக்கத்தில் ஆம்பல் கருணை இதழ்னு ஒரு பூ இருக்குது, அது கூம்ப ஆரம்பிச்சிருது, மூட ஆரம்பிச்சிருது கொஞ்சம் கொஞ்சமாக. இது கால மலரும் செவ்வல்லி மலர், இது மூட ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செங்கல் பொடிக்கூரை, அதாவது சிகப்பு காஷாயத்தை அணிந்து தபோவேஷத்தை போட்டு கொண்டிருக்கின்ற சைவ சன்னியாசிகளை செங்கல் பொடிக்கூரைன்னு இந்த இடத்துல விളിக்கிறது, வார்த்தை சொல்கிறது. அதாவது செம்மையான காஷாய வஸ்திரத்தை தரித்து கொண்டு தபோவேஷத்தை தபசிகள் போல வேஷத்தை போட்டுக் கொண்டவர்களான சைவ சன்னியாசிகளும் அவாவா கோயில்களுக்கு போய் தங்கள் திருக்கோயில் தங்களுடைய தெய்வீக சன்னதியில் வந்து தங்கள் திருக்கோயில் தங்களுடைய தெய்வ சன்னதிகளை வந்து சங்கு ஊதுவதற்காக செல்கின்றனர். சங்கோட சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சக்கரத்தையும் சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தக்கூடிய இருகைகளில் லாவகமாக அழகாக பிரம்யமாக தரித்து கொண்டிருக்க பெரிய கைகளை விட பெரிய கைகளால் தரித்து கொண்டிருக்க தடக்கையனான கண்ணபிரானை நாங்கள் பாட செந்தாமரை போன்ற கண்களை விட கண் சர்வேஸ்வரனை கண்ணனை பாடுவதற்காக எழுந்திருப்பாயாக என்று தோழிகள் அவர்களை விളിக்கின்றார்கள். வந்த தோழிகளை சொல்கிறான். அவ இவர்கள் காரியங்கள்லாம் முன்னிற்பவளாய் எல்லாரையும் தானே எழுப்புவதாக சொல்லி வைத்துவிட்டு அதை மறந்து கிடப்பவளான ஒருத்தி எழுப்பக்கூடிய பாசுரமாகும் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் எங்கு பார்த்தாலும் செங்கழுநீர், எங்கு பார்த்தாலும் செங்கழுநீர் வந்து மலர்ந்தும் கருணை இதழ் என்று சொல்லக்கூடிய ஆம்பல்கள் குவிந்தும் கிடக்கிறது. பார்க்கலையா நீ? நீங்கள் என் மாலைக்கு வந்த ஆனந்தத்திலே உங்கள் கண்கள் மலர்ந்துள்ளன. நான் வாய் பேசாமையால் வந்த வெறுப்பாலே உங்கள் வாய்கள் மூடுகின்றன. எப்படி உதாரணம் சொல்கிறா தூங்குறவன்னா, நீங்கள் மாலைக்கு வந்து எழுப்புறதுக்கு வந்துட்டீங்க, உங்கள் கண்ணை வந்ததுனாலே கண்கள் மலர்ச்சியால் வந்து மலர்ந்துடுத்து. நான் பேசாததினால் எங்கள் வாயானது உங்கள் வாய் மூடிக்கொண்டு விட்டது. அதைத்தான் செங்கை நீர் கண்கள் மலர்ந்த செங்கை நீராக சொல்லிட்டு வாய் மூடினது ஆம்பல் வாயாக சொல்கிறீங்க நீங்கள். இதெல்லாம் ஒரு இது வஸ்து, இதெல்லாம் வந்து நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. இவர்கள் அடையாளம் சொன்ன செங்கையினர்கள் கிருஷ்ணனை காண செல்ல வேண்டும் என்ற ஆசையால் அவை அலர்ந்தும் குவிந்தும் முடிந்ததாக சொல்லுகிறீர்கள். வேறு அடையாளம் தான் சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். வெண்பல் தவத்தவன் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார்னா தமோ குணம் நிறைந்தவர்களும் விழித்த பின்பு நீ கண்ணுறங்கலாமோ? அதாவது ஒரு சிவா சிவாவால் சைவ தபோ வேஷம் போட்டுட்டு போகின்றாலும் செம்பல் கொடிக்கூரை விளம்பரத்துவார்னா தமோ குணமுடையவர்களும் அவர்களே விழித்த பின்பு சங்குடுவதற்கு போய் காஷாயம் பறித்து கொண்டு தபோவேஷம் போட்டுக்கொண்டு சைவ சன்னியாசம் அவர்களே தமோ குணம் அடைந்து அவர்களே போகும் பொழுது நீ வரப்படாதா அப்படின்னு கேட்கின்றான். வேஷதாரியான சன்னியாசிகள் ராஜதண்டனைக்கும் லோக அபவாதத்துக்கும் லோகத்தில் அபவாதம் வந்துடப்பட்டு பயந்தும் தங்கள் திருக்கோயில் சங்கூதர் செல்கின்றனர். இது விடுவிற்கு அடையாளம் இல்லையா? போதந்தார் என்று பாடம். வெகு நேரத்திற்கே முன்னாலே போயிட்டா வாழலாம், போகின்றார்னு முன்னாடியே போய் சேர்ந்துட்டான்னு அர்த்தம். செங்கல் பொடிக்குவரைக்கு வந்து வாக்கிய திருமலை நம்பிகள் வந்து ஒரு வியாக்கியானம் சொல்வார். இது மற்றொரு வகையாக ஒரு வாக்கியானம் சொல்லக்கூடியவர் அவர். தமோ குணம் நிறைந்தவர்களுடைய சைவ சன்னியாசிகள் அனுஷ்டானத்தை சொல்லி சாத்விக எழுப்பகைக்கு உச்சிதமல்ல. அவளை கம்பேர் பண்ணி சாத்விகமாக தூங்க கொண்டிருந்த பெண்ணுகளிடம் ரஜோகுணம் படைத்த பகவத கைங்கரியம் பாகவத கைங்கரியம் ஈடுபட்டிருக்கிற இந்த பெண்களை தமோ குணம் படைத்தவர்களுடன் கம்பேர் பண்ணுவது நல்லது கிடையாது, உச்சிதம் கிடையாதுன்னு திருமலை நம்பி சொல்லக்கூடியவர். அதில் வந்து ரெண்டாவதாக எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய், நான் முதன் முதலில் எழுந்து எல்லாம் எழுப்பேன்னு சொல்லிவிட்டு நீ இப்படி தூங்கலாமோ இவா அப்படின்ட்டு இவா சொல்லிட்டு நங்காய்னாக்க உன் பூர்த்தி அழகாக இருந்தது என்று.
சொல்கின்றார். நங்கா என்னும் விழியானது விபரீத லட்சணத்தாலேயே பூர்த்தியற்றவளே என்று பொருள்படும்படியாக பொருள்படும். ஆனால் இவ வந்து இதுக்கு கிண்டலாக சொல்லாலே எழுந்தவன் அழகானவளே எழுந்துருன்னு வார்த்தையை பார்த்து அந்த இடத்துல நங்காய் அப்படிங்கிற இந்த இடத்துல விழி எப்படின்னாக்க நங்காய் அப்படின்னா பரிபூர்ணமானவளேன்னு அர்த்தம் கொடுத்தாலும் அது வந்து இகழ்ச்சி புகழ்ச்சி அணின்னு ஒன்று சொல்லுவாள். புகழ்ச்சி இகழ்ச்சி அணின்ட்டு அணி அலங்காரத்தில் ஒன்று இருக்குது தமிழில். ஒருத்தரை புகழ்வது போல் இகழ்வது தான் இந்த அணி அலங்காரத்தின் அலங்காரமாகும். பூர்த்தியற்றவளே என்று பொருள்படும்படிக்கு அன்றைக்கே பூர்த்தியற்றவளை கூப்பிடுவதாகவும் கொள்ளலாம். இவ்வாறு இருக்கும் பொழுது நானாதா எப்படின்னாக்க நீ எழுந்திருக்கல, இந்த பாரு எழுந்திருக்கவே இல்லை, இவர்கள் அழைக்கும் பொழுது எழுந்திருக்காமல் இருந்தோமே என்று வெக்கப்பட்டிருக்கியா நீ, அந்த கூட வெக்கம் உனக்கு இல்லையே. உங்கள் ஊரில் பூசணிக்காய் காக்காதோ, சுனை உள்ள செடி கொடிகளும் நீ உள்ள இடத்தில் கிடையாதா என்கிறார்கள். நாவுடையா என்கிறதுக்கு உன்னுடைய நாவு வீருடைமை என்றோ எங்களை உன் பக்கம் இழுக்கணும் இப்படியும் கொள்ளலாம். நாவுடையா எப்படின்னாக்க இனிமையான நாக்குடையவள். உன்னுடைய நாக்கின் வலிமையானது வந்து எப்படி இருக்கிறதுன்னா அந்த இனிமையான சொற்களானது எங்களை உன் பக்கம் வந்து இழுக்கிறது என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். சங்கோடு சக்கரம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மறுபடியும் இது வியாக்கியானம் என்ன சொல்கிறாருன்னா, கிருஷ்ணனுடைய திருநாமங்களை நாம் பாட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. பால் குடிக்க கால் பிடிக்க வேணுமா? பால் சாப்பிடு சாப்பிடுங்கிற காலை பிடிச்சி கெஞ்சணுமா? கிருஷ்ணனே பால், அவனே அமுதம், அவனே நாம் பருக வேண்டிய வஸ்துக்கள். அப்படி இருக்கச்ச அக்கோ காலை பிடிச்சி எழுந்துரு எழுந்துருன்னு சொல்ல முடியுமா? சடக்குன்னு எழுந்திருக்க வேண்டாமோ அப்படின்னு சங்கோடு சக்கரை ஏந்து நடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட எழுந்திராய் அப்படின்னு என்று அன்வய சொல்லிக்கே நங்காய் எழுந்திராய் என்று பங்கையக்கண்ணானை பாடு அப்படி சொல்லாபடிக்கு அவ அன்வயம் என்றிக்கே நங்காய் எழுந்திராய் பங்கையக்கண்ணானை பாடு என்றும் அன்வயிக்கலாம். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் ஆசிரியர்களுக்கு அடியவர்களுக்கு நிரசனதற்காகவும் அடியவரை ஆழங்கால் படுத்துகைக்காகவும் வலக்கையால் இடக்கையில் சங்கம் ஏந்தி கொண்டு தரித்து அத்தால் உண்டான ஆனந்தத்தாலேயே பூரித்து பறித்திருக்கும் விசாலமான திருக்கைகளை உடையவன் என்று அவருக்கு பெயர். கூறாராழ் வெண் சங்கேந்து கொடியேன் வாழ்வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழவே என்று அன்னமாழ்வாரும், வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் வல்லாண்டு படுவோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் வல்லாண்டே என்று பெரியாழ்வார் பாசுரம். அதுதான் சங்க சங்க சக்கரங்கள் என்று கைகோப்பும் கங்களும் பகலும் கண்துயிலறியாள் அதாவது சங்க சக்கரங்கள் என்று கைகோப்பும் தாமரை கண்ணன் நேதளரும் அப்படின்ட்டு நம்ம கங்களும் பகலும் நம்மாழ்வார் பாசுரத்தில் பாடியிருக்கார். இவரெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது தடக்கை எங்கச்ச கிருஷ்ணனை சொல்வது எங்கனே பொருந்தபடினாக்க, கிருஷ்ணன் தடக்கை நான் சங்கு மட்டும்தான் வச்சுருக்கார் கிருஷ்ணன். சங்கு எங்கே இருக்குது, சக்கரை எங்கே இருக்குது காண விட்ட. தடக்கை எங்கச்ச கண்ணன் உகவாதவர்களுக்கு, தன்னை பிடிக்காதவர்களுக்கு, அடிபடியாதவர்களுக்கு, தன் அடியார்களை படுத்து துன்பப்படுத்தக்கூடிய துன்பம் கொடுக்கக்கூடியவர்களுக்கு இரு கைகளோடும் தன்னை அண்டி ஆசிரிதம் செய்தவர்களுக்கு, ஆசிரிதர்களுக்கு, சேதனர்களுக்கு, பக்தர்களுக்கு நான்கு கைகளோடும் எப்பொழுதும் காட்சியளிப்பான் என்பது பிரமாணங்கள். இது நேமியும் சங்கம் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரேன்னு ஸ்ரீகுதம்ப இதில் பெரியாழ்வார் ரெண்டாம் திருமொழி. இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரங்கை தேவ தேனைவ ரூபேண சதுர்புஜேன சகஸ்திரபாகோ வ விஸ்வமூர்த்தே. இதுக்கு என்ன அர்த்தம்னாக்க, ஆயிரம் கைகளுடையவனே, உலகையெல்லாம் உருவாக்கிய உருவாக உருவாக்க உருவல உலகங்களெல்லாம் உருவாக கொண்டவனே, அதான் நாரசப்தம். முன்னிருந்தபடியே நான்கு கைகளை உடையவாக என்றோ. பங்கையக்கண்ணான சூரியன் என்று சொன்னால் சந்திரன் போலும் விளங்கும் சங்க சக்கரங்களுக்கு அருகிலே ஒரு காலத்தில் மலர்ந்தும் ஒரு காலத்தில் சமயத்தில் குவிந்து விளங்குகையாலே தாமரை ஒத்தமையாக கூறலாம் திருக்கண் உலகனே என்று. பங்கையக்கண்ணு சொல்லலாம் அப்படின்னாக்க, தூது செல்லும் பொழுது தூதுசை கண்கள் கொண்டொன்று பேசு என்றும், இளவாய்ச்சியர்கள் கண்ணுடைய விழிக்கும் பிரான் என்றும், தாமரை கண்ணானே என்றும் பாடலாம். தாமரை கண்ணனை பாடும் ஆயர்பாடி பெண்களின் குரல் வைகுண்டத்தை எற்றியதாம் என்ற எம்பெருமானுடைய தாமரை கண்களுக்கு தோற்றிடைப்பெண்கள் பாடுவதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது. இந்த பாசுரமானது பாசுரம் அமைந்துள்ளது. இந்த என்ன சாராம்சம் பாசுரத்தில்னா, தன்னை கூப்பிட வருகிறேன் என்று சொன்ன ஒரு பெண்மணியை, தோழியை, அவள் வராமையாலே அவளைப் போல் பார்த்து எழுப்ப வந்த தோழிகள் எல்லாரும், நீ எங்களுக்கு எழுப்பேன்னு சொன்ன நீ வரவே இல்லையே, உனக்காக நான் காத்து வந்து திரும்பி வந்துட்டோம். இந்த வாரம் வீட்டுக்குள்ள பின்னாடி ஆம்பல்வாய் கும்பி இருக்குது, செம்பல் இதெல்லாம் இருக்குது, ஆம்பல்வாய் செம்பல் கொடிக்கு இவரெல்லாம் செங்கண்ணி மலர்ந்தும் ஆம்பல் கூவி இருக்கிறது. காஷாவில் காஷாயம் அணிந்து தபோவேஷம் தரித்த சைவ சன்னியாசிகளாக தங்க அவர்கள் திருக்கோயில் சங்கூதத்துக்கு போயின்னு இருக்கா. இதெல்லாம் பார்த்த அப்புறமும் உனக்கு வந்து பொழுது விடியலைன்னு தோணலையான்னு கேட்கிறா. நீங்கள் எங்களை பார்க்க வந்தீங்க, கண்கள் மறந்துருக்கு, நீங்கள் போகச்ச நீங்கள் என்ன வாய் நீங்கள் நான் எழுந்து காற்றுலாம் வாயை மூடின்னு இருக்கீங்க. இந்த வாய் மூடினது எப்படி இருக்குன்னா, கண் மலர்ந்தது செங்கேணி மலர்ந்தது மாதிரியும், வாய் மூடின்றிருக்கு ஆம்பல் வாய் கூமின மாதிரியும் இருக்கின்றது என்று சங்கோட சக்கரையும் நடக்க பாட வேண்டாம் அவன் அப்படிங்கச்ச. அவள் வந்து சங்கோட சக்கரனாக்க சங்கங்களை வந்து இன்றைக்கி பெருமாள் வந்து எப்படின்னா நான்கு கைகள் தான் சங்க சக்கரங்கள், நாலு கைகளை இருக்கக்கூடியவர். வசுதேவன் சொல்கிறான் அங்கே இது பண்ணச்ச, அப்பா கிருஷ்ணா நாராயணா நீ அவதரிக்க போகிறப்பா எனக்கு தெரியும், இந்த மாதிரி அவதரிக்கச்சே நீ வந்து இந்த கண்ணு நாலு கை வச்சுன்னு இருக்க இல்லையா, இது ஒன்றே ஒன்று காட்டி கொடுத்தோம் ஹம்சன்ட்ட, இது ஒன்றே போகிறவன் அழிக்கிறதுக்காக அதை கொல்றதுக்காக வந்துடுவான் உடனே கையில் கத்தி எடுத்துட்டு முதல்ல ஃபஸ்ட்டு அதை ரெண்டையும் மறைச்சுட்டு ரெண்டு கையோ சாதாரண சிசு போல இரு அப்படின்னு வசுதேவனும் வேண்டினான், தேவகியும் வேண்டினாள். அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நாராயணன் தன் கைகளை மறைத்தபடி இரண்டு குழுவாக சிசுவாக சேர்ந்தான் என்று தடக்கையன் பெரிய சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தும் தடக்கையன் அப்படின்வா. கிருஷ்ணனுக்கு தடக்கையன் ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்க, அவன் வந்து சங்கு தானே கையில் வச்சுருக்க, பாரசாரி கையில் சங்கு தானே இருக்குது, சக்கரை எங்கே காணும், இல்லை சந்தேகம் வரும் நம்ம இருக்காலாம். அவன் கிருஷ்ணன் இரண்டு முறை சங்க சக்கரத்தை எடுத்தான் மகாபாரத போரில். ஒன்றானது ஜெயத்ரதன் அர்ஜுனன் போட்ட சபதத்தை காப்பதற்காக, அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொல்வதற்காக தன் சக்கராயுதத்தால் சூரியனை மறைத்தான் மகாபாரத போர் ஒரு இடத்துல. இன்னொன்று வந்து பீஷ்மன் முகுந்தா பீஷ்மரே நான் ஆயுதத்தை எடுக்க மாட்டேன்னு சபதம் பண்ணான் கிருஷ்ணன் போரில். அப்பன்னு பீஷ்மர் கேட்க, முகுந்தா எங்கிட்டன்னு சபதம் போட்டிருக்க, உன் ஆயுதம் எடுக்க விடவில்லை என்றால் நான் பெரியது கிடையாது, உன்னை கண்டிப்பாக நான் ஆயுதம் எடுக்க விடுவேன் என்கின்றார் பீஷ்மர். அப்பொழுது அர்ஜுனன் கொல்ல மாட்டேன் கொல்ல மாட்டேன் பீஷ்மர் சொல்லிட்டு இருக்கச்சே, மாமா தாத்தா கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தா சொல்லிட்டு இருக்கச்சே, உறவுமுறைகள்லாம் அப்போ தான் போய் கேட்டிருக்கான். 10 5 5 மினிட்ஸ் முன்னாடி தான் பகவத்கீதையில் மாதா தாரான் புத்திரான் பௌத்திரான் பந்துக்கள் இவாளெல்லாம் இவாளே கிடையாது. அப்புறம் வந்து அப்படி தான் கேட்டதுக்கப்புறம் என் தாத்தா கொள்ளு தாத்தான்னு இருக்கோம் உட்காந்துட்டு, நீ கொல்றையா நான் கொல்லட்டுமான்னு இருக்க சக்கரை தேரோட சக்கரத்தை கையில் சுற்றிண்டு கொன்னான். கொல்ல போறேன்னு ஓடினானான். நீ கொல்ல அப்படி நீ ஒன்றும் வேண்டாம் வேண்டாம் மூந்து உட்காரு, நீ போட்ட சபதம் இதுவாகிடும் நானே கொல்றேன். அப்புறம் போர் செய்ய ஆரம்பித்தான் அர்ஜுன். அப்போ சார் சக்கராயுதம். இன்னொன்று பெரியாழ்வார் பாசுரத்தை வந்து கிருஷ்ணனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் நண்பன், அவன் ஒரு ராட்சசன் அசுரன்னு வச்சுக்கோங்களேன். அவன் சீமாலிகன் அப்படின்னு பேர் அவனுக்கு. இந்த சீமாலிகன் என்ன செஞ்சான்னாக்க, கிருஷ்ணா நீ எனக்கு வந்து நான் கிருஷ்ணகிட்ட வந்து சிஷ்டை நான் நீ சிஷ்டை கற்றுண்டோம், எல்லாம் சொல்லி கொடுத்த எனக்கு இந்த சக்கராயத்தை விவரத்தை மட்டும் நீ சொல்ல மாட்டேங்கிற, நீ அகடு புகடு தகடு புகடுன்ட்டு ஏதோ ஒரு வார்த்தைகளை சொல்லி 5-6 மந்திரங்களை சொல்லி கொடுத்த, இந்த சக்கராயத்தை ஏந்தக்கூடிய கலை என்று சொல்லவில்லை, நான் சொல்லி என்னால் ஏந்த முடியும் அப்படின்னு. இல்லை முடியாதுப்பா, சக்கராயத்தை தான் முடியாது, நீ ஏதோ அகடு புகடுன்னு வார்த்தைகள்லாம் சொல்லி மந்திரத்தை சொல்லி சிக்ஷனை சொல்லி கொடுத்த, இதை மட்டும் நான் இதை ஏந்துகிறேன். நானா இதை பாரு கிட்டவே விளையாடாத கழுத்து அறுத்து போடுவேன்னு நானா. இல்லை ஏந்துவேன் அப்படின்னு நானா. உடனே சரி ஏந்தனா கொடுத்தானோ. சக்கரத்தை ஏந்தினா வந்து சக்கரத்தை சுழற்சியில் வந்து விட்ட சக்கரமானது வெளியே உள்ளே வரும் பொழுது அதோட லாவகத்மா அதை பிடிக்க தெரியாபடினா நான் தலை அருந்தது. சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ள வல்லாய் பாமாரவனை நீ சக்கரத்தால் தலை கொண்டாய் அப்படின்ட்டு அந்த இடங்கள்ல. இவ்வாறு இருக்கும் பொழுது சிசுபாலன் மொத்தம் 100 வார்த்தை சொல்லி திட்டிட்டான். 100 வார்த்தை அம்மா அவன் பிள்ளைய 100 வார்த்தை மட்டும் பொறுத்து பண்ணி திட்டுறத 100 வார்த்தை முடிஞ்சு போச்சுன்னா தீர்த்து கட்டிவிடுவேன்ட்டான் அவன் அம்மாட்ட, தான் சித்திக்கிட்ட. 100 வார்த்தை முடிஞ்சு போச்சு. இதை ராஜசூயம் ஆகும்போது பண்ணும்போது அர்ஜுனன் தர்மன் அங்கேயே கொண்டுட்டான் சக்கரத்தை வச்சுட்டு. எப்பா 100 வார்த்தை முடிஞ்சு போச்சு பண்ணிட்டு கொன்னுட்டான். அப்பொழுது எப்பொழுதெல்லாம் அவன் சக்கரம் எடுக்கின்றானோ அவன் கிருஷ்ணனை இந்த இடங்கள்லாம் சக்கரம் எடுத்திருக்கான். தடக்கையை சங்கு சக்கரம் ஏந்தும் தடக்கையன்னாக்க சங்க கையில் வச்சுட்டு பாஞ்சு ஊதிண்டே இருக்கு. அந்த துவனி ஒரு தடவை ஊதினாலே போகிற பகைகள்லாம் செத்து போயிட்டான், அவன் முடிஞ்சு போயிட்டான். அதில் அர்ஜுனன் செத்த பணத்தை கொண்ட மாதிரி தான்.
அதனால் நீங்கள் வந்து இந்த பாசுரமானது அதன் பிறகு தோழி வாருங்கோள் பங்கே கண்ணானை தாமரை போன்ற கண்ணனை எழுப்பலாம் என்று சொல்லி இந்த பாசுரமானது தலை கட்டுகிறது. ஆழ்வார் எம்பெருமா ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமான ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். அடியேன் காரப்பங்காடு இளங்காடு சீனிவாச ராமானுஜதாசன்.